பரிதவிக்கும் அன்பு.
மறுநாளிலே அவர் நாயின் என்னும் ஊருக்கு போனார். அநேகரும் திரளான ஜனங்களும் அவருடனே கூட போனார்கள். அவர் ஊரின் வாசலுக்கு சமீபித்த போது மரித்து போன ஒருவனை அடக்கம் பண்ணும்படி கொண்டு வந்தார்கள்.
ஆமென். பாருங்க, இங்க இயேசு ஒரு ஊருக்குள்ள போறாரு. போகும்போது அங்க ஒரு சம்பவம் இருக்கு, மரித்து போன ஒருவனை அடக்கம் பண்ணுகிறது. இன்றைக்கு முதலாவது காரியம், நீங்க மற்றவர்களுக்காக, மற்றவருடைய பாடுகளுக்காக, மற்றவருடைய பாரங்களுக்காக, மற்றவருடைய கண்ணீர்களுக்காக பரிதபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். இப்ப யோபுவின் சிறையிருப்பை குறித்து நம்ம வேதத்தில் பார்க்கிறோம். யோபுவின் சிறையிருப்புனா எதுனா, யோபுவின் வாழ்க்கையில அவர் எல்லாவற்றையும் இழந்தார். அவர் கணக்கில்லாம எல்லாவற்றையும் இழந்து, பிள்ளைகளை இழந்தார், உறவுகளை இழந்தார், ஆஸ்திகளை இழந்தார். ஆனால் அந்த நிலைமையிலும் யோபுவுடைய இருதயம் எப்படி இருந்துச்சு? தன் சிநேகிதருக்காக பரிதபிக்கிறதா இருந்தது. நீங்க இயேசுவின் பிள்ளைகள் சொல்லுகிற நீங்க மற்றவர்களுக்காக பரிதபிக்காமல் அந்த அன்பை வெளிப்படுத்தவே முடியாது. நான் நிறைய பேர் ரோட்ல பார்த்துருக்கேன், ஆம்புலன்ஸ் சவுண்டு கிடைச்சுன்னா உடனே நின்று ஒரு என்ன செய்வாங்க, அப்படி சிலுவை போடுறவங்க பார்த்துருக்கிறேன். ஆம்புலன்ஸ் சவுண்டு எடுத்து ஒரு சவுண்டு எடுத்து கும்பிடுறத பார்த்துருக்கிறேன். அப்படி கேள்வி பார்த்துருக்கீங்களா நீங்கள்? என்ன எதனால அப்படின்னு கேட்பேன் நான். உள்ளுக்குள்ள இருக்கவங்களுக்கு ஒன்றும் ஆயிடக்கூடாது. அவர்கள் தேவனை அறியாமல் அந்த பரிதவிக்குள் அன்புக்குள்ளே பயணிக்கிறாங்க. நாம எப்படி இருக்கிறோம்? மற்றவர்களுக்காக பிரயாசப்பட்டு வேண்டுகிறது அல்ல. இன்றைக்கு முதலாவது அன்பு, இந்த பரிதவிக்கிற அன்பு எப்படிப்பட்டதுன்னா, எங்கேயோ இயேசு போய்கிட்டு இருக்காரு, அங்கே கல்லறையில் அடக்கம் பண்ணுவதற்கு ஒரு சரீரத்தை கொண்டு போகிறதை அவர்
அவர் ஊரின் வாசலுக்கு சமீபித்த போது மரித்து போன ஒருவனை அடக்கம் பண்ணும்படி கொண்டு வந்தார்கள். அவன் தன் தாய்க்கு ஒரே மகனாயிருந்தான். அவளோ கைம்பெண்ணாயிருந்தாள்.
அவளோ கைம்பெண்ணாய் இருந்தாள். இன்றைக்கு இந்த பரிதவிப்பில் நம்ம பலவிதமான உள்ளான அர்த்தங்களுடைய வாழ்வை நம்ம வாழ வேணும். நான் ஏன் இவங்களுக்காக ஜெபிக்கணும்? இவங்களால எனக்கு என்ன ஆதாயம்? இவங்களுக்கு செய்யறதுனால அவங்களுக்கு என்ன நடந்துற போகுது? தேவன் நம்மை எதற்காக சிருஷ்டித்திருக்கிறார் என்றால் கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்துவதற்காக. இன்னைக்கு நம்ம இருக்கிற நெருக்கத்துல, நாம இருக்கிற கஷ்டத்துல, நாம யாருக்காக ஜெபிப்போம் சொல்லுங்க? நமக்காக மாத்திரம்தான் ஜெபிப்போம். நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும், இப்போ நாம அபிகாயிலை பார்த்தோம், எந்த நிலையில் இருக்கும்போதும் நல்ல சுபாவத்தோடு பயணிக்கிற ஒரு பயணம். நம்ம இப்போ பார்க்குறோம், யோபு பார்க்குறோம், எல்லாவற்றையும் இழந்து தன்னுடைய தேவைகளுக்காகவே தேவனோடு அவன் போராடி கொண்டிருக்கிற நிலைமையிலேயும் பரிதபிக்கிற அன்பிலிருந்து விலகாம என்ன செய்றான்? தன் சிநேகிதருக்காக ஜெபிக்கிறான். இன்னைக்கு ஆண்டவர் நம்மகிட்ட நம் வாழ்வியல் மாற்றத்தை எதிர்பார்க்கிறார். நம்ம வாழ்க்கையில் நன்மை நடப்பதற்கு நம்மக்கிட்ட ஒரு எதிர்பார்ப்பை எதிர்பார்க்கிறார். என்ன தெரியுமா? பிறருக்காக பரிதபிக்கிற அன்பு.
ஒரு ஆத்மா ரட்சிக்கப்படல, ஒரு ஆத்மா தேவனுக்குள்ள வரல, ஒரு ஆத்மா சீர்கேடா இருக்கு, ஒரு ஆத்மா தேவனுடைய அன்பிலிருந்து விலகி இருக்கின்றதுக்காக நம்ம எத்தனை முறை பரிதபிச்சிருக்கிறோம்? எத்தனை பேர் சபையில் ஆத்மாக்களுக்காக ஜெபிச்சிருக்கிறோம்? ஆண்டவரே என் சபையில் ஆத்மாக்கள் வரணும்னு எத்தனை நாள் ஜெபிச்சிருக்கிறோம்? எத்தனை நாள் நம்ம ஜெபிக்கிறோம்? இல்ல, நாம போறோம், நாம வர்றோம், நம்முடைய காரியங்களுக்காக ஆண்டவர்கிட்ட விண்ணப்பம் பண்ணிக்கிறோம். அப்ப பரிதபிக்கிற அன்பு மாத்திரம்தான் தேவனிடத்திலிருந்து உங்களுக்கு நன்மையை பெற்றுக் கொடுக்கும். அப்ப இன்றைக்கு நாள் ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறாரு, முதலாவது ஆத்துமாக்களுக்காக பரிதவிங்க. ஒரு மரித்து போன சரீரத்தைக்காக தேவன் பரிதவிக்கல. அந்த கைம்பெண்ணாகிய அந்த தாயாருடைய இருதயமாகிய அந்த ஆத்துமா படுகிற வேதனைக்காக தேவன் பரிதவிக்கிறார். நீ எத்தனை தாயார் வீடுகளில், ஐயோ என் பிள்ளை இப்படி இருக்கிறானே, என் குடும்பம் இப்படி இருக்கிறேன், என் குடும்பம் நல்லா இல்லையே, என் குடும்பம் கஷ்டப்படுதுன்னு உங்கள் வீட்டில் பக்கத்தில் தெரிஞ்சவங்க இருக்கிறவங்க வீட்டில் போய் நீங்கள் எத்தனை முறை பரிதவிச்சிருக்கிறீங்க? நீங்கள் ஆலயத்துக்கு வாங்கன்னு கூப்பிட வேணாம், அவங்கள்ட்ட போய் பக்கத்தில் நின்று, அக்கா நான் உங்களுக்காக ஜெபிக்கலாமா, அக்கா நான் உங்களுக்காக ஜெபிக்கவா நீங்கள் கேட்டிருக்கீங்களா? ஜெபிச்சா நன்மை நடக்குங்க சொல்கிறீங்களா? அந்த பரிதபிப்பை தான் ஆண்டவர் நம்மகிட்ட எதிர்பார்க்கிறார். அந்த பரிதபிப்பு தான் தேவனுடைய பிள்ளையாக உங்களை அடையாளப்படுத்தும் என்று வேதம் சொல்லுகிறது. அவர்களுக்கு நமக்கு என்ன சம்பந்தம்? அவர்கள் ஜெபிக்கிற நமக்கு என்ன நடக்க போகுது? ஆத்மாவை குறித்து ஆண்டவர் உங்களுக்கு கணக்கு கேட்பார். வாசிங்க. அந்த கைம்பெண்,
அவளோ கைம்பெண்ணாயிருந்தாள்.
அவளோ கைம்பெண்ணாய் இருந்தால்
ஊராரில் வெகு ஜனங்கள் அவளோட கூட வந்தார்கள்.
ஊரார் வெகு ஜனங்கள் அவரோடு வந்தார்கள்.
கர்த்தர் அவளை பார்த்து,
கர்த்தர் யாரை பார்த்து?
கர்த்தர் அவளை பார்த்து,
கர்த்தர் அவளை பார்த்து அவள் மேல் மனதுருகி அழாதே என்று சொல்லி
அவள் மேல் மனதுருகி, அழாதே என்று சொல்லி கிட்ட வந்து.
பாருங்களேன், உங்கள் ஆத்துமா கர்த்தருக்காக பரிதபிக்குமானால் கர்த்தர் உங்க கிட்ட வருவார். கர்த்தர் உங்க வாழ்க்கையில தேடி வருவார். நீங்க நினைக்கலாம், நான் எதுக்கு அவங்களுக்காக ஜெபிக்கணும்? நீங்கள் ஜெபித்து பாருங்கள், மற்ற ஆத்மாக்கள் ஜெபித்து பாருங்க, உங்கள் மரித்து போன ஆசீர்வாதங்களை தேவன் உயிர்ப்பிப்பார். அவளுடைய சந்தோஷம் எங்க இருக்கு? அவன் மகன் மேல இருக்கு. அவருடைய விருப்பம் மகன் மேல இருக்கு. அவள் ஆத்துமா கலங்குகிறதை பார்க்கிற தேவன் அவளுடைய ஆத்துமாவை தேற்றும்படி வருகிறார். உங்கள் ஆத்துமாவை கர்த்தரிடத்துல கொடுங்க. உங்க ஆத்துமா கலங்குகிறதை கர்த்தர் பார்த்து உங்களுக்கு அற்புதம் செய்வார். பிறருடைய ஆத்துமாக்காக பரிதவிக்கணும். ஏன்னா நம்ம எப்படி பிறந்திருக்கிறோம்? இயேசுவாலே பிறந்திருக்கிறோம். அன்பை வெளிப்படுத்துகிறவர்களாக பிறந்திருக்கிறோம். இந்த நாளிலிருந்து ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார், ஆத்துமாக்களுக்காக பரிதபிக்கிற ஒரு அனுபவத்துக்குள்ள பயணிக்கணும். வாசிங்க. அவள் மேல் மனதுருகி
அழாதே என்று சொல்லி, கிட்ட வந்து பாடையை தொட்டார்.
அழாதே என்று சொல்லி கிட்ட வந்து பாடையை தொட்டார். யாருக்காக பாடை தொட்டாரு சொல்லுங்க?
அழுதுகிட்டு இருந்த அந்த பெண்ணுக்காக.
எனக்காக. எனக்காக. பாடைனா உடலை எடுத்துட்டு போகக்கூடிய ஸ்ட்ரெச்சர் வந்து அந்த காலத்தில் தமிழில் அதுக்கு பாடை சொல்லுவாங்க. பாடி எடுத்துட்டு போவாங்களே, அந்த 4 பேர் தூக்கிட்டு போவாங்களே, அது பேர் பாடை, சரிங்களா? அந்த பாடையை சுமந்துட்டு போகிற அந்த நபர்களுக்காக இல்லை, பாடையில் படுத்துக்கிட்டு இருக்க அந்த மனுஷனுக்காக இல்லை, இவளுடைய இருதயம் கர்த்தரை நோக்கி வாஞ்சித்து கதறுது. ஆண்டவரே, எனக்கு யாருமே இல்லை, ஆனாலும் நீர் அற்புதம் செய்வீர் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிற. உங்கள் இருதயம் பரிதபிக்கிற ஒரு ஆத்துமாவுக்காக எதிர்நோக்கி தேவனை நோக்கி மன்றாடி கொண்டிருக்குமானால் கர்த்தர் மரித்து போன உங்கள் அதிசயங்களை அற்புதங்களை மீண்டும் உயிர்ப்பிக்க வல்லவராக இருக்கிறார். அந்த பாடை மேல ஆண்டவர் கை வைக்கிறார். சொல்லுங்க, உங்க மரித்து போன ஆசீர்வாதம் மேல ஆண்டவர் கை வைக்கிறாரு.
கிட்ட வந்து பாடையை தொட்டார். அதை சுமந்தவர்கள் நின்றார்கள்.
சுமந்தவர்கள் நின்றார்கள்.
அப்பொழுது அவர், வாலிபனே, எழுந்திரு என்று உனக்கு சொல்லுகிறேன் என்றார்.
அப்பொழுது அவர், வாலிபனே, எழுந்திரு அல்லேலூயா. இந்த பரிதபிக்கிற அன்பு உங்க வாழ்க்கையில சாத்தியமே இல்லாத காரியத்தை சாத்தியமாக்கும். ஏன் எனக்கு இவ்வளவு சோதனை?
ஹல்லேலூயா.
நான் கடவுளுக்குள்ள உண்மையா தானே இருக்கிறேன், நான் கர்த்தரை தேடுறேனே, செபிக்கிறேனே, கொடுக்கிறேனே, ஏன் எனக்கு நன்மை நடக்கல? உன் அழைப்பை மறந்து இருக்கிற, உன் தரிசனத்தை மறந்துருக்கிற, உன் மேல வச்சிருந்த நோக்கத்தை மறந்து இருக்கிற, உன் அபிஷேகத்தை விட்டு நீ விலகி உலகத்துக்குள்ள நீ உன்னை ஜெயமுள்ள மகளை மாற்ற விரும்புற. ஆனா கர்த்தர் உன்னை தன் தரிசனத்துக்குள்ள வைத்திருக்க விரும்புறாரு. பரிதபிக்கிற அன்பு உனக்குள்ள ஏன் இல்லை? ஒரு ஆத்மாவை குறித்த தாகம் உனக்குள்ள ஏன் இல்லை? அந்த ஆத்மா அழிந்து போகும்போது நீ அதை குறித்து கவலை இல்லாம இருக்கிறையே. ஆசீர்வாதத்துக்கு மட்டும்தான் தேவனை தேடுற, உலக கவலைக்கு மட்டும்தான் தேவனை தேடுற. நீ என்னால உருவாக்கப்பட்டிருக்கிற, நீ கிறிஸ்துவின் பிள்ளைனா என் அன்பு உனக்குள்ள இருந்திருக்கணுமே. ராகுல் தப்பு செஞ்சானா அங்க டீச்சர் சொல்லுவாங்க, ஒரு பாஸ்டர் பையன் இப்படி செய்யலாமா? என் பிள்ளையை அடையாளங்கள் இப்படி இருக்க வேண்டும் என்று உலகம் தீர்மானிக்கிறது. ஆனால் கிறிஸ்துவின் பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நமக்குரிய அடையாளத்தை நாம் துளைத்து இருக்கிறோம். நமக்கு இப்ப என்ன அன்பு இல்லை? நம்மகிட்ட பரிதபிக்கிற அன்பு இல்லை. ஆசீர்வாதம் மட்டும் வேணும், ஆசீர்வாதம் மட்டும் கொடுங்க ஆண்டவர். தேவ சமூகத்தை எங்க நிற்கிறோம்? என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் பிள்ளை நல்லா இருக்கணும், என் சொந்தம் நல்லா இருக்கணும், என் உறவு நல்லா இருக்கணும். இதுவே நம்முடைய ஜெபமா இருக்கு. ஆனா பரிதபிக்கிற அன்பு இல்லையே. அந்த பெண்ணுடைய இருதயம் பரிதபித்ததை தேவன் பார்த்தார். கிட்ட வந்து பாடையை தொட்டார். அவளுக்காக கர்த்தர் அன்றைக்கு அற்புதத்தை செய்தார். அவன் எழுந்திருந்தான். தேவன் அவள் பரிதபிப்பை மாற்றினார். இன்றைக்கும் கர்த்தர் உங்கள் வாழ்விலே உங்கள் பரிதபிப்பை மாற்றுவதற்கு விரும்புகிறார். ஆனால் உங்கள் அன்பு அதற்கு ஈடாக அவர் எதிர்பார்க்கிறார். ஒரு தீர்மானம் முதலாவது எடுப்போமா? சொல்லுங்க, ஆண்டவரே, நான் ஆத்மாக்காக பரிதபிக்க போறேன். என் தேவைக்காக, என் குடும்பத்துக்காக, என்னுடைய சுயநலங்களுக்காக, என் ஆசீர்வாதங்களுக்காக நான் உம்மை தேடி நாட்கள் போது ஆண்டவரே.
ஒரு ஆத்துமாவுக்காக நான் பரிதபிக்கணும் ஆண்டவரே. ஒரு ஆத்துமா உங்களுக்குள்ளே வர வேண்டும் என்பதற்காக நான் பரிதபிக்கணும் ஆண்டவரே. என் மேல இந்த தரிசனத்தை விட்டு நான் விலகி நின்ற நாட்கள் போதும் ஆண்டவரே. மீண்டும் என்னை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிற ஆண்டவரே. அந்த பரிதபிப்பு தான் உங்களுக்கு அற்புதத்தை கொண்டு வரும். விசுவாசிக்கிற கரங்களை தட்டி கர்த்தரை அடிச்சுங்க. அல்லேலூயா. இப்போ உங்களுக்கு அற்புதம் எப்படி வரும் சொல்லுங்க? பரிதபிக்கிற அன்பா இருந்தா தான் உங்க அற்புதம் உங்க கை கூடி வரும். யாருக்கெல்லாம் கொண்டு அற்புதத்தை தேவன் செய்ய போறாரு? எனக்கு செய்ய போறாரு. நான் பரிதபிக்கிற அன்புள்ள மாற போறேன்.